பிரண்டை கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் வருடத்திற்கு மேலாக ஒரு பழமையான ஒரு மூலிகை. நம்மை ஆண்டு கொண்டிருந்த முன்னோர்களான நம் முன்னோர்களான மன்னர்களின் உணவில் கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை பிரண்டை. பிரண்டையில் எழுபத்தி ரெண்டு சதவிகிதம் கால்சியம் இருக்கிறது, இருபத்தி ரெண்டு சதவிகிதம் மினரல்ஸ் இருக்கிறது. பிரண்டையோட முக்கியமான செயல்பாடு உடலில் தேங்கும் வாய்வினை வெளியேற்றும். பொதுவாக மனுஷனோட உடம்புல வாய்வு அதிகமாக இருந்தால் கழிவு நீர் அதிகமாக சேரும். இந்த வாய்வும் கழிவு நீரும் எங்கே அதிகமாக தேங்கும்னு கேட்டிங்கன்னா இரு எலும்புகள் இணையும் இடம், அதாவது கை மூட்டு அல்லது கால் மூட்டு, இந்த பகுதியில் தான் சேரும். ஸோ அப்படி சேரும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இரு எலும்புகளின் உராசும் இடமான மூட்டுகளில் வலி ஏற்படும். ஸோ அதனுடைய செயல்பாடு கடினமாக இருப்பதால் எலும்புகளில் உள்ள சுண்ணாம்பு சத்து, அதாவது கால்சியம் குறைபாடு ஏற்படும். இது இரண்டும் சரி செய்வதற்கு பிரண்டை மிகச்சிறந்த மூலிகை. பிரண்டையோட முக்கியமான செயல்பாடு உணவில் உட்கொள்ளும் பொழுதோ அல்லது கேப்சூல் வடிவமாக இருக்கும் பிரண்டையை பயன்படுத்தும் பொழுது உடலில் கால்சியம் சத்து அதிகமாகி எலும்புகள் பலம் பெறும். ஸோ அதன் மூலம் வாயுகளும் கழிவு நீரும் வெளியேறும் பொழுது மூட்டுகளில் ஏற்படும் வலி குறையும். பிரண்டை மிகவும் அரிய மூலிகை. தற்பொழுது கேப்சூல் வடிவிலும் Oil வடிவிலும் கிடைக்கிறது. பிரண்டை பயன்படுத்தும் பொழுது கீழ்வாதம் எனும் மூட்டு வலிக்கு மிக சிறந்த பலன் தரும். இந்த கழிவு நீரும் வாயுவும் உடலில் தேங்கும் பொழுது உடல் பருமன் அடையும், அதையும் பிரண்டை குறைக்கும். பிரண்டை மிக சிறந்த ஆயுர்வேத மூலிகை.